2 தீமோத்தேயுக்கு எழுதின கடிதம் 2ஆம் அதிகாரத்தில் இன்னொரு முக்கியமான கதாபாத்திரத்தை பார்க்கிறோம். வேத புத்தகத்தில் இந்த 2 தீமோத்தேயுக்கு எழுதின கடிதத்தை திருப்பிக் கொள்ளுங்க. இது பவுல் எழுதின அவருடைய சிறை கடிதங்களில் கடைசி கடிதம் இல்ல, தெரியுமா உங்களுக்கு? இதில் தான் அவருடைய அந்திம காலத்தினுடைய பதிவுகள் இருக்கிறது. என்ன சொல்றாரு? ஆண்டவருக்கு என்று என்னை பானபலியாக வார்க்கப்பட்டாயிற்று, என் ஜீவனை விட்டு பிரிகின்ற நேரம் வந்துவிட்டது என்று சொல்கிறார். அதாவது இந்த ரோம சிப்பாய்கள் அவருடைய தேவதைகளுக்கு தங்களுடைய மது கோப்பைகளை எடுத்து முதலாவது ஊத்துவாங்களாம். ஃபர்ஸ்ட் பெக்ன்னு சொல்றாங்க இல்லையா? எனக்கு குடிச்ச அனுபவம் இல்லை. முதல் கோப்பை எடுத்து என்ன செய்வான்? அவனுடைய தேவதைக்கு ஊத்துவானா. குடிகார தேவர்களுக்கு என்னதான் கொடுக்கணும்? குடிதான் ஊத்த முடியும் இல்லையா? நம்ம ஆண்டவர் குடியை கேட்கலையே, குடிமகன் அல்ல அவர். அவர் என்ன செய்யறானா, எல்லாரும் அந்த ஜெயிலில் அவர் அந்த சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட்ல இருக்கும்போது தனிச்சிறை வாசத்தின் மத்தியில் அந்த சிப்பாய்கள் தங்களுடைய தேவதைகளுக்கு அந்த மதுக்கிண்ணங்களிலிருந்து முதலாவது மதுவை ஊற்றுகின்ற போது இவர் இதை எழுதுகிறார், என் தேவனுக்கு மதுவை நான் வார்க்கவில்லை, என்னையே நான் வார்த்து விட்டேன். உதிரம் சிந்தினவருக்கு உயிரையும் உடலை பிற்க கொடுத்தவருக்கு என்னுடைய உழைப்பையும் காணிக்கையாக்குகிறேன் என்று நான் அவருக்கு என்று என்னை ஜீவபலியாக ஒப்பு கொடுத்து விட்டேன். பானபலியாக வார்க்கப்பட்டாயிற்று, வார்ப்பதற்கு எனக்கு வேறு ஒன்றும் இல்லை. நியர் எக்ஸார்ஷன், எல்லாம் வார்க்கப்பட்டாயிற்று. என் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது, என்னுடைய நாட்கள் எண்ணப்பட்டிருக்கிறது. தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது என்று சொல்லுகிற போது இது எனக்கு ஒரு துக்க தினம் அல்ல. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு லாபம் என்று சொன்னவன். இது வெறும் வீர வார்த்தை அல்ல, வரட்டு வார்த்தை அல்ல, ஜம்பம் அல்ல, அதுதான் நிஜம். நான் உயிரோடு இருந்தாலும் அவரோடு தான் இருக்கிறேன், நான் மரித்தால் அவருக்கு இன்னும் மிக அருகில் போய்விடுவேன். இந்த தேகம் எனக்கு தடங்கலாக இருக்கிறது. 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்தில் மிக அழகாக சொல்கிறார், இந்த புறம்பான மனிதன் நாளுக்கு நாள் அழிந்தாலும் சேதாரம் ஏற்பட்டாலும் உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் மெருகேற்றம் அடைகின்றான். ஆகினால் முதுமை என்பது என்னை பொறுத்த மட்டிலே அது நலிவு அல்ல, அது தேவனோடு உள்ள நெருக்கத்தின் உறவு என்று சொல்லுகிறான். Decay, death is taking place on an installment basis. தவணை முறையில் நான் செத்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையிலோ தவணை முறையில் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் என்று சொல்லி என்னுடைய வாழ்க்கையில் மெருகேற்றம் என்பது நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாகிறோம் என்பதை குறித்து அவன் பேசிக் கொண்டிருக்கிறான்.
ஆகினால் தான் துணிச்சலோடு சொல்கிறான், நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது, இனி எனக்கு என்ன ஏமாற்றங்கள் ஒன்றும் இல்லை. ஐயோ அதை அனுபவிக்கலையே, இதை அனுபவிக்கலையே, எல்லாரும் அனுபவிச்சிட்டாங்களே என்ற எண்ணம் எனக்கு இல்லை. என்ன சொல்றாரு? நான் நினைத்து பார்க்கின்றேன், எல்லாம் நல்லபடியாகத்தான் நடந்திருக்கிறது. மூன்று முத்தான வார்த்தைகளை சொல்கிறான். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். ஒரு வெற்றிகரமான ஒரு கடந்த காலம், ஒரு நிர்மலமான ஒரு நிகழ்காலம், ஒரு நம்பிக்கை நிறைந்த ஒரு எதிர்காலம் உடைய வாழ்க்கையில இருக்குது. கிறிஸ்தவருடைய வாழ்க்கையில நீங்க பாத்தீங்கன்னா அந்த நிலைவரம் இல்லாததற்கு மூன்று காரணம் என்னன்னா, சிலர் ஓடுவார்கள், விசுவாசத்தை கைவிட்டு விடுவார்கள். சிலர் விசுவாசத்தை கைவிட மாட்டார்கள், ஆனால் போராடுவதும் இல்லை, ஓடுவதும் இல்லை. பைபிளும் கையுமா தான் இருப்பாங்க, ஆனா விசுவாசிக்க மாட்டாங்க, போராட மாட்டாங்க. புரியுதான சொல்றது? சிலர் ஓடுவார்கள், போராட மாட்டார்கள். சிலர் போராடுவார்கள், விசுவாசத்தை கைவிட்டு விடுவார்கள். சிலர் மூன்றையும் செய்ய மாட்டாங்க. நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா? உங்க நிலைமை உங்களுக்கு தெரியும். போராடுகிறோம், ஆண்டவருக்காக ரொம்ப வீர காரியங்களெல்லாம் செய்யறோம், நல்லா பிரசங்கெல்லாம் பண்றோம், ஆனா விசுவாசம் இல்லாம போயிருச்சுன்னா ஒரு ஊழியக்காரனுக்கு அதை விட ஒரு பெரிய கேடு ஒண்ணுமே இருக்க முடியாது. நான் பண்ண பிரசங்கத்தினால் நீங்க மறந்து போயிட்டு நான் நாசமா போறேன், எப்படி இருக்கும்? என்னங்க புரியுதா புரியலையா? நான் விசுவாசத்தை காத்துக் கொள்ளாமல் உங்களில் விசுவாசத்தை உரமிட்டு விட்டு நான் விசுவாசிக்காமல் போனால், அதனால ஒவ்வொரு பிரசங்கமும் முதலாவது எனக்கு தான், அது உங்களுக்கு இல்லை. எனக்குள் நிலைவரம் வேண்டும். முதல்ல சொன்னேன் இல்லையா, அந்த நிலைவரம்ன்ற தலைப்பு யாருக்காக வச்சிருக்கோம்? உங்களுக்கு இல்லை. எங்க சகோதரர்கிட்ட சொன்ன இது நமக்கு தான், உங்களுக்கு இல்லைனாலும் எனக்கு தான். சாகும்போது மகிமையோடு சாக வேண்டும், ஓட்டத்தை முடிக்கும் போது மகிமையோடு முடிக்கணும். ஒரு காலத்துல ஓஹோன்னு வாழ்ந்துட்டு நல்ல திறமையோட பிரசங்கம் பண்ணிட்டு உப்பு சப்பு இல்லாம போறதை விட பிரசங்கம் பண்ணாம இருந்துட்டு போயிடலாம். ஓட வேண்டும், போராட வேண்டும், விசுவாசத்தையும் தாரை வார்க்காமல் காத்துக்கொள்ள வேண்டும். இதை நான் செய்தேன், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். அதனால எனக்கு என்ன இருக்குது? ஒரு வெற்றி பெருமிதத்தோடு சொல்கிறான், போராடுகிறவர்களுக்கெல்லாம் அவர் கொடுக்கும் வீர சன்மானம் ஒன்று இருக்கிறது. அந்த மகுடம் எனக்கும் உண்டு. எனக்கு மட்டுமல்ல, போராடுகிற எல்லாருக்கும் உண்டு. 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரத்திலே அநேகர் போராடுவார்கள், ஆனால் ஒருவன் மாத்திரம் பெற்றுக்கொள்வான் என்று சொன்னவர் இந்த அதிகாரத்தை சொல்லும் போது போராடுகிற எல்லாருக்கும் என்ன உண்டு? பந்தயத்தில் ஒருவன் பெற்றுக்கொள்வான் என்று முன்பு சொன்னேன், இப்பொழுது ஓடுகிற எல்லாருக்கும் என்ன உண்டு? பரிசு உண்டு. ஏனென்றால் ஓடுகிற எல்லாரும் இறுதி வரை ஓடுவது இல்லை, போராடினவர்கள் எல்லாரும் இறுதி வரைக்கும் போராடினதில்லை, விசுவாசித்தவர்கள் எல்லாம் இறுதி வரைக்கும் விசுவாசித்ததே இல்லை. ஒரு காலத்துல நல்லா விசுவாசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈரம் இல்லாமல் போன மனிதர்களைத்தான் அநேகர் பார்க்கிறோம். சொல்லிட்டு தனிச்சிறை வாசத்தில் இருக்கிறார். அவருக்கு போர்த்தி கொள்வதற்கு என்ன இல்லை? குளிர் ஆடைகள் இல்லை. என்னுடைய போர்வையை தயவு செய்து எடுத்து கொண்டு வா தீமோத்தேயுவே. எங்கேயோ வச்சிருக்கிறாரு. நம்ம ஊர்ல மாதிரி போற இடத்துல எல்லாம் பொன்னாடை போத்துறாங்கல்ல, இப்ப சபையில ஏகப்பட்ட பொன்னாடை போத்துறாங்க. அந்த மாதிரி அவருக்கு யாரும் போத்தலன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு சபையில போத்தி இருக்கிறாங்க, அந்த போராடையை பத்திரமா வச்சிருக்கிறாரு. குளிர் அடிக்குது, வயசாயிருச்சு, கொஞ்சம் தயவுசெய்து அந்த போர்வையை கொண்டு வா ஞாபகப்படுத்துறார். வேற ஒன்றும் இல்லை அவருக்கு. ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது ஒரு செல்வந்தனாக ஆரம்பித்து கடைசியில் முடிக்கும் போது எப்படி போனார் அவரு? ஒண்ணுமில்லாம போனவர். தெரியுமா உங்களுக்கு? இந்த உலகத்துல அநேக ஊழியக்காரர்கள் ஒன்றுமில்லாமல் ஊழியத்தை ஆரம்பித்து விட்டு ஓஹோன்னு வாழ்றவங்கள தான் பார்க்கிறேன். அப்போஸ்தலர் புத்தகத்தின் கடைசியில் எழுதுகிறான், வாடகைக்கு வாங்கின ஒரு வீட்டில் என்ன செய்தானா, 3 மாதங்கள் தங்கி வருகிறவர்களுக்கெல்லாம் வேதத்தை சொல்லி கொடுத்து கொண்டிருந்தானா. பிழைக்க தெரியாத ஒரு பிரசங்கி அவன். பிரசங்கிக்கிறவர்களுக்கு வசனத்தாலே பிழைப்பு உண்டு என்றாலும் அந்த பிழைப்பையும் பயன்படுத்திக் கொள்ள தெரியாத ஒரு முட்டாளவன், பிழைக்க தெரியாத ஒரு பைத்தியக்காரன், வசனத்தை வச்சு வாழ தெரியாதவன். ஜெபம் பண்ணியே வாக்கு தத்தத்தை சொல்லியே காசு கறக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. ஒரு வாக்கு தத்தம் சொன்னா மீட்டர் விழுற மாதிரி 10 ரூபா 20 ரூபான்னு விழுறதுனால உபாகமத்தின் புத்தகம் 28ஆம் அதிகாரத்தெல்லாம் முழுசும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு எனக்கு ஒரு நண்பர் சொல்லுவான். என்னுடைய ஆப்த நண்பன் Kingsley, நீ நல்லா ஜெபம் பண்ண படிக்கணும், இந்த வாக்கு தத்தத்தை நீ தெளிச்சினாதான் உனக்கு காணிக்கை கொடுப்பாங்க. நான் ஜெபிக்க போற வீடுகளில் முக்கியமா சொல்லிடுவேன், காணிக்கை கொடுத்தீங்கன்னா வாங்க மாட்டேன், நான் வீடு வீடா வந்து வசூலிக்கிற ஆள் இல்லைன்னு சொல்லிடுவேன், கொடுத்தாலும் வாங்க மாட்டேன். அவங்க ஒரு மாதிரி என்ன பார்ப்பாங்க, பிழைக்க தெரியாதவன் சொல்லிட்டு. நான் என்ன பிச்சைக்காரனா உங்க வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணா காசை கொடுக்கறதுக்கு? ஊழியத்தை நேசிக்கிறீங்கன்னா என்ன நேசிக்கிறீங்கன்னா நீங்களே அனுப்பி வைங்க, வரும்போது என் முகத்தை பார்த்து கொடுக்காதீங்கன்னு சொல்லுவேன். கொஞ்சம் ஒரு மாதிரி தான் என்ன பார்ப்பாங்க. மனிதர்கள் என்னை புரிந்து கொள்வதில்லை. ஆனால் உண்மை அதுதான். நான் பிழைப்புக்காக ஊழியத்திற்கு வரவில்லை. என் இளமை காலத்தை ஒரு சங்கத்துக்கு ஊற்றினேன், இப்பொழுது தொடர்ந்து என் ஆண்டவருக்கு ஊற்றி கொண்டிருக்கிறேன். எந்த ஊழியத்தில் இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவுக்காகத்தான் என்னை நான் தாரை வார்த்து கொண்டிருக்கிறேன். போர்த்திக் கொள்வதற்கு எனக்கு ஆடை இல்லை, கொண்டு வா. படிப்பதற்கு தனிமையை உணர்கிறேன், தோள் சுருளை கொண்டு வா. மறதி வந்துருச்சு, மீண்டுமாக பழைய புத்தகங்களை படிக்க வேண்டும். ஆகமத்தின் புத்தகங்களை கொண்டு வா, தீர்க்க தரிசன புத்தகங்களை கொண்டு வா, பாடல் புத்தகத்தை கொண்டு வா, நான் மீண்டும் படிக்க வேண்டும். வேதத்தின் வசனங்களை எழுதி கொடுத்தவன் கேட்கிறான், எனக்கு தோள் சுருளை கொண்டு வா, போர்த்திக் கொள்வதற்கு ஆடை இல்லை, போர்வையை கொண்டு வா என்றெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில் அவருக்கு ஒரே ஒரு சோகம்தான். தேமா இப்பிரபஞ்சத்தின் மீது ஆசை வைத்து என்னை விட்டு பிரிந்து போனான். ஒரு வரி சோக கதை. கதையில இது மாதிரி ஒரு கதையை நீங்க படிச்சிருக்க மாட்டீங்க.
வேதத்துல நிறைய ஒரு வரி கதைகள் வந்திருக்கு தெரியுமா? தாவீதை பற்றி அப்போஸ்தலர்களின் புத்தகத்துல ஒரு வரி வருது. என்ன தெரியுமா அது? தாவீது தன் காலத்தில் தேவ சித்தத்தின்படி வாழ்ந்து மரித்தான். ஒரு வரி சரித்திரம். தாவீது தன் காலத்தில் தேவ சித்தத்தின்படி வாழ்ந்து, மன்னன் தாவீது என்கிற பீடிகை எல்லாம் அங்கு இல்லை. நீ யாரா இருந்தாலும் சரி, தேவனுடைய ராஜ்யத்துக்கு போனவங்கள பிஷப் வாங்கன்னு கூப்பிட மாட்டாங்க, உங்க பேரை சொல்லி தான் கூப்பிடுவாங்க. நீ உலகத்துல மன்னனா இருக்கலாம், எனக்கு நீ தாவீது தான். தாவீது தன் காலத்தில் அவனுக்கு கொடுக்கப்பட்ட காலக்கெடுவில், காலகட்டத்துக்குள் தேவ சித்தத்தின்படி வாழ்ந்தான். தான் தோன்றித்தனமாக, தலைப்பிரட்டைத்தனமாக அவன் வாழவில்லை. தேவன் தனக்கு தந்த காலக்கெடுவில் தேவ சித்தத்தின்படி வாழ்ந்து பின்பு தன் பிதாக்களோடு அடக்கம் செய்யப்பட்டான். இல்ல, அவன் அடக்கம் பண்ணப்படல, நித்திய ஜீவனுக்கென்று விதைக்கப்பட்டான். வேதத்தில் அழகான ஒருவரி சகாப்தங்கள் இருக்குது. ஆனா இது ஒரு சோக கதை, துன்பியல் நாடகம், It's a tragedy. தேமா இப்பிரபஞ்சத்தின் மீது ஆசை வைத்து என்னை விட்டு தெசலோனிக்கியாவுக்கு போய்விட்டான். எதுக்காக தெசலோனிக்கியாவுக்கு போனான்னு தெரியல. இப்ப எங்க இருக்கணும் அவன் நியாயமானபடி? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுகின்ற போது கூட இருந்த மிக நெருக்கமான போட்டோ எடுக்கும் போதெல்லாம் பக்கத்துல நின்னது யாரு? ஏசாமி கூட உண்மையிலே படம் எடுத்திருந்தா அவர் படத்துல நிறைய நேரம் யார் இருந்திருப்பா? ஸ்ரீமான் பேதுரு அவர்கள் தான் இருந்திருப்பாங்க. அதை விட்டு அடுத்தபடி யார் இருந்திருப்பாங்க? இடிமுழக்கத்தின் சகோதரர்கள் இருந்திருப்பாங்க. இல்லைன்னா ட்ரெஷரர் கண்டிப்பா போட்டோவில் இருந்திருப்பார். மற்றவங்கெல்லாம் பாவம் போல பின்னால் தான் நின்றுருப்பாங்க போட்டோ எடுத்திருந்தா. ஆனா ஆண்டவரை சிலுவையில் அடிக்கும் போது யார் வந்தா? அதுக்கு முன்னாலேயே அவர் கூட இருந்த ஆள் தானான்னு கேட்ட உடனே என்ன செய்துட்டான் அவன்? வேர்த்து விறுவிறுத்து ப்ரெஷர் வந்து, அப்போ அப்போல்லோ ஆஸ்பத்திரி இருந்தால் முதல்ல யாரை கொண்டு போய் சேர்த்துருக்கணும்? இந்த பேதுருவை தான் கொண்டு போய் சேர்த்துருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு ஹார்ட் பஞ்சர் ஆகிற நிலைமை வந்துருச்சு அவனுக்கு. வேலைக்காரியை பார்த்தா, அதுவும் இருந்திருந்தோம் ஒரு 12 வயசு வேலைக்காரியை பார்த்தியோ, நீ அவர் மாதிரி தானே இருக்க, அவர் மாதிரி தான் பேசுற, அவனுடைய ஆக்சென்ட்லாம் அப்படி தானே இருக்கு, இந்த தெரியவே தெரியாது. அக்ரிணையில சொல்றார் அவரு. அதே நிலைமை தான். எதுக்காக போனா? ஒருவேளை தெசலோனிக்கே அவனுடைய சொந்த ஊராக இருக்கலாம் என்று சொல்கிறார்கள். இல்லை என்றால் ஒரு வளமை பிரதேசம் அல்லது ஒரு பாதுகாப்பு பிரதேசம். நிறைய காணிக்க தர்றவங்க ஊழியக்காரங்க நல்லா கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கன்னா எங்க போவாங்க? மெட்ராஸ்க்கு போவாங்க. தெரியுமா உங்களுக்கு? நான் தான் மெட்ராஸ்ல இருந்து கீழே இறங்கியிருக்கேன். நிறைய பேர் எங்க போவாங்க? கிராமத்துல இருந்து எங்க போவாங்க? மெட்ராஸ்ல போய் செட்டில் ஆவாங்க. அதுக்கப்புறம் யூஎஸ்ல போவாங்க. அதுதான் வளர்ச்சி.
இந்தியாவிலிருந்து கூட்டத்துக்கு அழைப்புக்கு ஏற்கனவே டேட் கொடுத்துட்டாலும் வெளிநாட்டிலிருந்து ஒரு அழைப்பு வந்தா என்ன செய்வாங்க? ஆக்யூ டிசென்ட்ரின்னு சொல்லிட்டு ஒரு தந்தி அடிச்சுட்டு எங்க போயிடுவாங்க? சிங்கப்பூருக்கு போயிடுவாங்க. அங்க 10 பேர் இருக்கிற மீட்டிங்ல தான் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த 10 பேர் இருக்கிற மீட்டிங்ல அந்த 10 பேர் வீட்டுக்கும் போய் காணிக்கை வாங்கி வாக்குத்தத்த வசனங்களை சொல்லி ஜெபிக்கிற பிரசங்கிமார் இருக்கிற இடத்துல தேமாவும் ஒருவேளை தெசலோனிக்கியாவிலே காணிக்கை கொடுக்கிறவர்கள் அதிகம் இருந்து போனானோ எனக்கு தெரியாது, இல்லை என்றால் விருந்து போடுகின்ற வீடுகள் இருந்ததோ என்று எனக்கு தெரியாது. ஸோ எமில் ஜெபசிங் எனக்கு கற்றுக் கொடுத்தது, மீட்டிங்கு போனால் ராத்திரியே திரும்பி என்ன தம்பி யார் வீட்லையும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்வார். வேதத்தில் கழுத்தை கத்திய வைங்கன்னு சொன்னாங்களே விருந்துல உட்கார்ந்துருக்கும். இவர் சொல்லார் விருந்துக்கே இருக்கக்கூடாது. 10 மணி ஆனாலும் நாகர்கோயிலிருந்து தூத்துக்குடிக்கு வருவோம் நாங்கள் பைக்கில். இந்த MDI 1185 ஒரு புல்லட் ஒன்று உண்டு, அதில் வருவோம். எதுக்காக வருவோம்? அவர் எனக்கு கற்றுக் கொடுத்தவர் ஒரு வீட்டில் உட்காந்து சாப்பிடக்கூட கூடாதுன்னு சொல்வார் அவர். எல்லார்ட்டையும் நிறைய காரியங்களை கற்றுக்கொண்டிருக்கிறேன், வரும்போது ஞாபகப்படுத்துகிறேன். தெசலோனிக்கியாவுக்கு எதற்காக போனானோ எனக்கு தெரியாது. ஒருவேளை யாராவது வீடு கொடுத்திருப்பார்கள். 3.5 ஏக்கர்ல உங்களுக்கு ஒரு வீடு கட்டி வச்சிருக்கிறோம், வாங்க ஐயா. இப்ப நிறைய வீடுகள்ல மெத்த ரூமை காட்டுவோம், உங்களை மாதிரி ஊழியக்காரங்களுக்குன்னு சொல்லுவாங்க. தயவு செய்து என்னை விட்டுருங்கன்னு சொல்லுவேன். எலியாவுக்கு மேலறையை கட்டி கொடுத்தாங்கன்னு ஏதோ பைபிளில் போட்டிருக்கு பார்த்தீங்களா, உங்களுக்கு ஒரு ரூம் போட்டுட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்க. ஆனா பவுலு அந்த மாதிரி எங்கேயுமே போகல. ஆனா கூட இருந்த அவருடைய சொந்த வளர்ப்பு சீஷனாகிய தேமா இப்பிரபஞ்சத்தின் மீது ஆசை வைத்ததினால் தெசலோனிக்கியாவுக்கு போய்விட்டான். ஒரு காலத்தில் ஓஹோ ஆஹோ என்று தேவனுக்காக ஊழியம் செய்துவிட்டு இப்பொழுது ஒரு மறைவு பிரதேசத்திற்கு போய்விட்ட ஒரு மனிதன், தேய்பிறையாகி போன ஒரு சந்திரன். வளர்பிறைதான் அழகு. 30 நாளும் பௌர்ணமின்னு எழுதுறோமே, எதுக்கு 30 நாளும் பௌர்ணமி இருக்கா? இல்ல, காலமெல்லாம் வளரணுன்றக்காக தான் சொல்லியிருக்கிறோம். காலமெல்லாம் கர்த்தருக்குள் வளர வேண்டும், திருமறையில் வளர வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த தின தியானத்துக்கு 30 நாளும் பௌர்ணமின்னு பெயர் வச்சிருக்கோம். என் வாழ்க்கையில அஸ்தமன காண்டம் என்பது எனக்கு வரக்கூடாது ஆண்டவரே. தேமா தெசலோனிக்காவுக்கு சென்று விட்டான். ஏன் சென்று விட்டான்? இந்த பிரபஞ்சத்தின் மீது ஆசை. நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, இப்பிரபஞ்சத்தின் மீது உங்களுக்கு ஆசை இருக்கா? எவ்வளவு இருக்கு? எவ்வளவு இருக்கு? இந்த உலகத்துல இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் மத்தியில ஒருவன் சிறந்த ஊழியக்காரன் என்றால், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்றால் எதை வைத்து அளக்கிறார்கள் சொல்லுங்க பார்க்கலாம். எதை வச்சு அளக்குறாங்க?
நீங்க வந்து ஒரு பென்ஸ் கார்ல போய் இறங்கணும். 93 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பென்ஸ் கார்ல போய் இறங்கணும். முன்னால் ஒரு 5 வண்டி போனோம், பின்னால் ஒரு 5 வண்டி. ஒரு ஊழியக்காரனா அவன் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறான், உபயோகிக்கப்படுகிறான் என்றால் அர்த்தம் என்ன? அவர் எத்தனை பிளெயின்ல ஹாப் பண்றாருன்றதை வைச்சும், அவர் எவ்வளவு வசதியான வீட்டில் வாழ்கிறார் என்பதை பற்றியும், அவர் கூட இருக்கிற பரிவாரத்தை வைத்து தான் கணக்கிடுகிறார்களே தவிர, அவன் ஆண்டவருக்காக அடிபெறலாமல் சத்தியத்தை சொல்லுகிறானா, சீஷத்துவத்தில் உண்மையாக இருக்கிறானா, தேவனுக்கு பயப்படுகிறானா என்பதை வைத்து யாரும் செய்யறதில்ல, அளக்கிறதே இல்லை. ஏன்னா இன்றைக்கு இருக்கிற விசுவாச உலகமே இப்பிரபஞ்சத்தின் மீது ஆசை வைத்திருக்கிறது. செழிப்பு, சம்பூரணம். நிறைய கிறிஸ்தவர்களுக்கு தெரியாது, பழைய ஏற்பாட்டின் சாராம்சம் செழிப்பும் சம்பூரணமும். பழைய ஏற்பாட்டில் கானான் என்பது இம்மைக்குரியது. புதிய ஏற்பாட்டின் சாராம்சம் என்ன? சிலுவை. புதிய ஏற்பாட்டில் கானான் என்பது இம்மைக்குரியதல்ல, வருங்காலத்துக்குரியது. அதையல்ல, அதையும் மேன்மையான பரமதேசத்தை விரும்பினார்களே, ஆகையால் தேவன் அவருடைய தேவன் எனப்படுவதற்கு வெட்கப்படவில்லை, அவர்களுக்கென்று ஒரு நகரத்தை ஏற்படுத்தி விட்டாரே. அது இறங்கி வரப்போகிறது என்று சொல்லுகிறாரே, புதிய எருசலேம். அந்த எருசலேமை எதிர்நோக்கி வாழுகிறவர்கள். எருசலேம்ல தங்க ரோடு போட்டிருக்கோம். செத்து போன வீட்டுல பாடுவாங்க பாத்தீங்களா, பொற்றளம் போட்ட வீதியில் எப்போ உலாவுவேன். டாக்டர் கமலேசன் அழகா சொல்லுவாரு, உங்க ஊர்ல யாராவது ஒருத்தன் ரோட்ல இருக்கிற தாரை சொரண்டுனானா அவன் என்ன சொல்லுவீங்க? லூசு பைய. இங்க பக்கத்துல இருந்து சொன்னாங்க, நான் கிறுக்கேன்னு சொல்லுவாங்கன்னு நினைச்சேன். அவர் சொல்லுவாரு, பரலோகத்தில் இவன் என்ன செய்ய மாட்டான், தங்கத்தை எவனும் சுரண்டிட்டு இருக்க மாட்டான். ஏன்னா அங்க தெருவெல்லாம் தங்கம், தெருவெல்லாம் தங்கம் இருக்கிறதுக்கு அங்க போறேன்னா அங்க யார் இருக்கிறா? எல்லாருடைய ஈர்ப்பும் யார் மீது? அது நடுவிலே ஒருவர் இருக்கிறார். அவர் யார்? அந்த அசைவில்லாத ராஜ்யத்தின் அதிபதி, அசைக்க முடியாத ராஜா. அவரை பார்ப்பதற்காக நான் போகிறேன். ஆகினால் தயவுசெய்து கொஞ்சம் கவனமா கேளுங்க. புதிய ஏற்பாட்டின் மைய சித்தாந்தமே சிலுவையும் உபத்திரவமும் பாடுகளும். இது என்னுடைய சொந்த கற்பனையான கருத்துக்கள் அல்ல, வேதம் சொல்லுகிற தெளிவான திருமறை. இந்த உலகம் உங்களை பகைத்தது உண்டானால் அது உங்களை பகைப்பதற்கு முன்னதே என்னை பகைத்தது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தான் அல்ல. அவர்கள் என்னை துன்பப்படுத்தினது உண்டானால் உங்களையும் துன்பப்படுத்துவார்கள். பட்ட மரத்துக்கு இந்த பாடானால் பச்சை மரத்துக்கு எந்த பாடு? எல்லாமே யோவான் 15ஆம் அதிகாரத்தில் வருது. இந்த கருப்பொருளை எங்கிருந்தா எடுக்கிறோம்? என்னில் நிலைத்திருங்கள், என் வார்த்தையில் நிலைத்திருங்கள், என் அன்பிலே நிலைத்திருங்கள். யோவான் 15ஆம் அதிகாரத்தை தயவுசெய்து படிங்க. யோவான் 15 அழகாக தித்திப்பாக சொல்லி வைத்திருக்கிறார்.
தேமா இப்பிரபஞ்சத்தின் மீது ஆசை வைத்து தெசலோனிக்கியாவுக்கு சென்று விட்டான். ஒரு பக்கம் தன்னுடைய ஆவிக்குரிய மமதையோடு இருக்கும் அண்ணன்மார், இன்னொரு பக்கம் தேமாவை போல செழிப்பின் மீது நாட்டம் வைத்து விட்டு சிதறி ஓடி போனவர்கள். A.W. Tozer அழகா சொல்லுவாரு, இப்போ அது எவ்வளவு பொருந்துமோ எனக்கு தெரியல. அதாவது உலகத்தில் இருக்கிற எல்லா விசுவாசிகளையும் ரெண்டு கியூல நிக்க வைக்கணுமா? ஒன்று பரலோகத்துக்கு போற கியூ, இன்னொன்று அமெரிக்காவுக்கு போற கியூ. அவர் சொல்லுவாரு, பரலோகத்துக்கு போற கியூல நிறைய விசுவாசிகள் நிற்க மாட்டாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு பரலோகம் என்பது எதுதானா? சொர்க்க பூமி அமெரிக்கா தான். நிறைய பிரசங்கமா இருக்கு, சிங்கப்பூர் எப்படி சொர்க்க பூமியோ அது மாதிரி அவங்களுக்கு எல்லாம் சொர்க்க பூமி அதுதான். பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோன்னு பாடுவாங்க. ஆனா எங்க தான் போக விரும்புவாங்க? கொஞ்ச நாளைக்கு முன்னால கோயம்புத்தூர் பட்டணத்தை ஒரு சபைக்கு நானும் என்னுடைய குடும்பமும் போயிருந்தோம். அன்றைக்கு ஆராதனை நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்ம சபைக்கு வர்றவங்க எல்லாருக்கும் ஆண்டவர் அமெரிக்காவுக்கு விசா கொடுக்கிறார், அவரை ஸ்தோத்திரங்கள் அப்படின்னு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. பாவம், இவ்வளவு மலிவான சபையா இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டேன். ஆண்டவர் ஆராதிக்கவங்க எல்லாம் கியூல நின்று அமெரிக்காவுக்கு சென்னையில விசா வாங்கிட்டு தான் போயிட்டு இருக்காங்க. இது ஆண்டவர் தரல, அமெரிக்கா தான் தருது. அதுக்கு ஒரு ஸ்தோத்திரம், அதுக்கு ஒரு அல்லேலூயா, அதுக்கு ஒரு காணிக்கை பாட்டு. எவ்வளவு தூரம் ஏமாந்து போயிருக்கோம். தேமா இப்பிரபஞ்சத்தின் மீது ஆசை வைத்து என்னை விட்டு தெசலோனிக்கியாவுக்கு போய்விட்டான். ஆவிக்குரிய வீழ்ச்சி, ஆவிக்குரிய மமதைத்தனம், இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் மத்தியிலே ஒரு நிலைவரம் வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஒரே வசனத்தை வாசித்து முடிக்கலாமா? 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் கடைசி வசனம். யாராவது ஒருத்தர் வாசிங்க பார்க்கலாம்.
ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள்
எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாயிராது என்று அறிந்து தேவனுக்காக வாழ்வதும் தேவ பிரியம் செய்வதும் வீணல்ல.
விருதாவாய்
தேவ சித்தத்தின்படி வாழ்வது வீணல்ல. தேவன் உன்னை தேவனுடைய ஊழியக்காரனாக இருக்க விரும்பினால் உன்னை ராஜாவாக குறுகிக் கொள்ளாதேன்னு சொன்னார் Spurgeon. If God wants you to be a servant of God, don't stoop down to become a king. மன்னராகிறது நம்ம என்ன நினைக்கிறோம்? ஒய்யாரமான பதவி நினைக்கிறோம். அவர் சொல்றாரு, மலிவான ஒரு பதவின்னு சொல்றாரு. தேவன் உன்னை தேவனுடைய ஊழியத்திற்கு அழைத்திருப்பாரானால் ஒரு ராஜாவாக மாறுவதற்காக உன்னை நீ கூனி குறுகி கொள்ளாதே. Don't ever stoop down to become a king. தேவ சித்தத்தின்படி வாழ்வதென்ன? அவர் எனக்கென்று வைத்திருக்கும் ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடுவது, சிலுவையை எடுத்துக்கொண்டு ஓடுவது அதுதான். எனக்கென்று தேவன் வைத்திருக்கும் ஓட்டத்தை நான் முடித்தேனா? அவரவருக்கென்று தேவன் வைத்திருக்கும் தெளிவான திட்டம், அதை செய்து முடித்தேனா என்று கேட்பாரே தவிர, நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேனா உங்களை நான் அறியேன்னு சொல்லிடுவார். அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள். புத்தகம் எழுதினேனே, பாடல் பதிவுகளை செய்தேனே, உலகமெல்லாம் சுற்றி வந்தேனே, நான் உன்னை அழைத்ததற்கு வேறொரு நோக்கத்துக்காக அதை நீ செய்யவில்லையே.
நான் செய்ய சொன்னதை நீ செய், அப்படித்தானே சொல்லுவோம். வேலைக்காரனை பார்த்து என்ன சொல்லுவோம்? உனக்கு நினைச்சதெல்லாம் செய்யுன்னு சொல்லுவோமா? நான் சொல்றதை மரியாதையை செய்யணும் சொல்லுவோம். அப்பா சொல்றதை செய்யறது தான் பிள்ளைக்கு அழகு. மனம் போல வாழ்ந்து விட்டு உமக்காக அதை செய்தேன் இதை செய்தேன் என்று கவிதை பாடினால் உன்னை அறியேன், அக்கிரம செய்கைக்காரனே அகன்று போ என்று சொல்லுவார். நீங்கள் கிறிஸ்துவுக்குள் படுகிற பிரயாசம் தேவனுக்காக, தேவன் யாம் மகிமைக்காக நீங்கள் செய்கிறவைகள், தேவ அழைப்பை நிமித்தமாக நீங்கள் செய்கின்ற காரியங்கள் ஒரு நாளும் வீணல்ல. It's not in vain, வீணல்ல. இப்ப தேவனுடைய சித்தத்தை செய்கின்ற மனிதனுடைய வாழ்க்கை வீணாக முடிவதில்லை, அவனுடைய விலைக்கிரயமும் வீணாக போவதில்லை. அது பரலோகம் அதை அங்கீகரிக்கும். ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தவன் கூட அதற்குரிய பலனை அடையாமல் போவதில்லை. தேவ சித்தத்தின்படி வாழ்ந்தான் என்று வரலாறு நம்மை குறித்து பதிவெழுத வேண்டும். அடுத்தது என்ன சொல்றாரு? நீங்கள் உறுதிப்பட்டவர். மூன்று வார்த்தைகள் சொல்கிறார். நீங்கள் உறுதிப்பட்டவர்கள். You be steadfast, unmoved, அசையாதவர்களாய் கர்த்தருடைய கிரியையிலே எப்போதும் ப்ராக்ரஷன், வளருகிறவர்கள், தேய்மானமே இன்றி கர்த்தருடைய கிரியையிலே பெருகிறவர்களாய் இருங்கள். எப்போதும் பெருகிறவர்களாய் இருங்கள். Always ever abounding. கிருபையிலே பெருக்கம், அதிலே தேய்மானமும் இல்லை, தேக்கமும் இல்லை, அது வளர்ச்சி. கர்த்தருடைய கிரியையிலே எப்போதும் பெருகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்றால் அசைவில்லாதவர்களாய் இருக்க வேண்டும், உறுதிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அசைவு இல்லாமல் இருப்பது என்பதென்ன? எனக்குள் என்னை அசைக்கின்ற அநேக சக்திகள் எனக்கு எதிராக வேலை செய்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா அது? There are certain things that are waging a war against me from within. எனக்குள் இருந்து தேவனுக்குள் ஸ்திரத்தன்மையோடு நிற்க விடாதபடி என்னை வீழ்த்துவதற்கென்று எனக்குள் இருந்து சில எதிரிகள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு வெளியிலிருந்தும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். உலகம், மாமிசம், பிசாசு, இந்த மூன்று எதிரிகள். இந்த மாமிசம் என்பது எங்க இருக்கிறது? இங்கதான் இருக்குது. The flesh, the real man. தேவனுக்கு இணங்காத எல்லாமே மாமிசம் என்று தான் சொல்லுது. The carnality. தேவனுக்கு ஒப்பு கொடுக்கப்படாதவைகள் எல்லாம் மாமிசம் என்கின்ற உள்ள அடைப்புக்குள் வந்துவிடும். The flesh, the components of flesh. தேவனை விட்டு நம்மை பிரிக்கின்றவைகள், ஆவிக்கு விரோதமாக மாமிசமும் மாமிசத்திற்கு விரோதமாக ஆவியும் இச்சிக்கிறது என்று எழுதுகிறார். வாசித்திருக்கீங்களா? கலாத்தியர்கள் நிருபம் 5ஆம் அதிகாரத்துல. ஆவிக்கு விரோதமானதை மாமிசம் இச்சிக்கும், மாமிசத்துக்கு விரோதமானதை ஆவி. அர்த்தம்? ஒரு வெற்றி உள்ள கிறிஸ்தவனுக்கு அழகு, மாம்சத்துக்குரிய ஆவிக்குரியதை இச்சிக்க மாட்டான், ஆவிக்குரியவன் மாம்சத்துக்குரியதை இச்சிக்க மாட்டான். புரியுதா புரியலையா? மாம்சத்துக்குரியவைகளை நான் இச்சித்து ஆவிக்குரியவன் என்று சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. ஆவி மாம்சத்துக்கு விரோதமானதை இச்சிக்கும், மாம்சம் ஆவிக்கு விரோதமானதை இச்சிக்கும். இது நீங்கா பகை.
This is a perennial perpetuating hatred. நிலைவரமான ஒரு எதிரி. அதை நாம் எதிர்த்து கொண்டே இருக்க வேண்டுமே தவிர அதற்கு ஒரு நாள் இடம் கொடுக்க முடியாது. யோவான் 14ஆம் அதிகாரத்தில் ஒரு அழகான வசனம் வருகிறது. என் எதிரி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமே இல்லை. There is no footage for the enemy. எதிரி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமே இல்லை. There is no footage. அவனுக்கு ஒன்றுமே இடமில்லாமல் செய்வது. கர்த்தருக்குள் நீங்கள் ஸ்திரத்தன்மையாக இருக்கும்போது எதிரிக்கு இடமில்லாமல் அசைவில்லாதவர்களாய் இருப்பீர்கள். உங்களை வீழ்த்தும் படைகள் உங்களுக்குள் இருக்கிறது. ஒரு மனிதன் சொல்லுகிறான், 15 வயது எட்டிவிட்டால் எனக்குள் இருக்கும் பலவீனமும் எனக்கு தெரியும், எனக்குள் இருக்கும் பலமுள்ள பகுதியும் எனக்கு தெரியும். பாவம் என்ன செய்யும்? திரும்ப திரும்ப பாவத்தை செய்வதற்கு நம்மை தூண்டும் பாவத்தின் மனப்பறிகொடுப்பு, இந்த இமோஷனல் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்றோமே, நாம் விரும்புகிற பாவம் திரும்ப திரும்ப நம்முடைய எண்ணத்தின் சுழற்சியில மேல வந்துகிட்டு தான் இருக்குமா? பரிசுத்தமாய் வாழ விரும்புகிறவர்களுக்கு பரிசுத்தத்தின் நாட்டம் எப்படி எண்ண சுழற்சியிலே திரும்ப திரும்ப வருமோ, அதே போல பாவத்துக்கான நாட்டம் எண்ண சுழற்சியில் திரும்ப திரும்ப வந்து கொண்டுதான் இருக்குமா? அதனால கடைசியா நம்ம என்ன யோசிச்சுட்டு இருக்கோம்? அசையாதவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கர்த்தருடைய கிரியையிலே பெருக வேண்டும் என்றால் நம்மை அசைக்கின்றவைகளிலிருந்தெல்லாம் நம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, உறுதிப்பட்டவர்களாயும் அசைவில்லாதவர்களாயும் இருக்க வேண்டும். வெளியிலிருந்து வருகின்ற தாக்குதல்கள், உள்ளுக்குள் இருந்து வருகின்ற தாக்குதல்கள், வெளியிலிருந்து வருகின்ற தாக்குதல்கள் நம்மை அசைக்கிறது, உள்ளுக்குள் இருந்து வருகிற தாக்குதல்களும் நம்மை அசைக்கிறது. இந்த வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதை மட்டும் வாசித்துட்டு நாம் ஜெபித்து நிறைவு செய்யலாம் என்று யோசிக்கிறேன். ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாயிராது என்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும், ஸ்டெட்ஃபாஸ்ட் அண்ட் அன்மூவட், உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்போதும். நிலைவரம் என்பது எப்போதும் பெருகுகின்ற ஒரு நிலை. அசைவில்லாமல் இருக்கும்போது, உறுதியாய் இருக்கின்ற போது பெருக்கம் என்பது தானாய் வரும். அல்லேலூயா. ஜெபம் பண்ணலாமா? கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பக்தியின் வேடத்தை அணிந்து கொண்டு அதன் பலனை மறுதலிக்கிறவர்கள் கடைசி காலத்தில் பெருகியிருப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. அப்படிப்பட்ட அண்ணன்மார், அந்த குணம் எனக்குள் வேண்டாம் சுவாமி. தேமாவை போல ஒரு காலத்தில் ஓஹோவென்று வாழ்ந்துவிட்டு அர்ப்பணத்தோடு வாழ்ந்து வரங்களோடு தேவனுக்கென்று கிரியை செய்து வளமாய் கனிகளை தேவனுக்கென்று கொடுத்துவிட்டு அஸ்தமன காண்டத்திலே உலகம் என்னும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டவர்கள் அநேகர் உண்டு. அந்த தவறுக்கு என்னை தயவாக நீர் விலக்கி காரும் சுவாமி.
எங்களுக்குள் நிலைபெற வேண்டும். கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாயிராது என்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசைவில்லாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்போதும் பெருகிறவர்களாயும் இருப்பீர்களாக என்று பவுல் சொன்ன வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, எங்களை நீர் ஆசீர்வதித்து அனுப்பும். உறுதியோடு உம்மை சேவிக்கும் கிருபை எங்களுக்கு நீர் ஈவாக தாரும் சுவாமி. இயேசுவின் நாமத்தில் மனத்தாழ்மையோடு விண்ணப்பிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
தேவாவியால் தூண்டப்பட்டவர் அனலான மக்கள், மீட்பர் இயேசுவின் சிநேகமானவர் அனலான மக்கள், தேவ கட்டளை கீழ்ப்படிந்தவர் அனலான மக்கள், வானளாவிய காட்சி பெற்றவர் அனலான மக்கள்.